எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
நள்ளிரவில் அரசு மருத்துவமனையில் திடீர் ஆய்வு கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் ஆடிப்போன ஊழியர்களும் மருத்துவர்கள். காஞ்சிபுரம் மருத்துவமனையில் தண்ணீர், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள், மருத்துவர்கள் சரியான முறையில் பணியாற்றுகிறார்களா என நள்ளிரவில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர். காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் நள்ளிரவில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள நுழைவுச்சீட்டு வழங்கும் மையத்தினையும் பின்பு நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும் பொது பிரிவு மையம், விபத்து பிரிவு, அவசர கால சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் சிகிச்சை பிரிவு, பிரசவ வார்டு மையத்தையும் டயாலிசிஸ் மையத்தையும் கண் சிகிச்சை மையத்தையும் பார்வையிட்டு அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து கேட்டறிந்தார். இரவு நேரத்தில் மருத்துவமனையில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள், நோயாளி அருகில் மருத்துவர்கள் உள்ளனரா, மருத்துவர் பற்றாக்குறை இல்லாமல் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதா என மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். பின்னர் ரத்த சேமிப்பு வங்கியையும் நோயாளிகளுக்கு மருந்து வழங்கும் இடத்தையும் பார்வையிட்டு மருந்து கையிருப்பு கேட்டறிந்தார். மேலும் மருத்துவமனையை சுற்றி பார்த்து சுகாதாரமாக வைக்கப்பட்டு பொதுப்பணித்துறை மூலம் செயல்படுத்தப்படும் பணிகள் குறித்தும் மருத்துவமனைக்கு தேவையான உள்கட்டமைப்பு குறித்தும் மருத்துவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். மேலும் நோயாளிகளும் வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் அனைத்து வசதி ஏற்பாடுகளும் செய்திருக்கும் ஓய்வு அறையில் தங்காமல் சாலையின் ஓரமாகவே படுத்து உறங்கியதை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் உங்களுக்கு தேவையான வசதிகள் கூடிய இடம் செய்து தரப்பட்டுள்ளது, இருந்தும் நீங்கள் ஏன் இங்கு வெளியில் தங்குவீர்கள் என கேட்டறிந்தார். பின்பு மருத்துவமனை சுற்றிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், செக்யூரிட்டிகள் முறையாக செயல்படுகின்றன என கேட்டறிந்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கி இது இந்த மருத்துவமனையில் பெரும் இரவு நேரத்தில் ஏற்படுத்திய இந்த ஆய்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது சார்.
இருக்காங்க. எல்லாரும் வெளியே தான் தங்கியிருக்கிறீங்க.
வெளிய தான் இருக்கிறோம்.
அங்கே பாத்ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கே ஸ்டாஃப் இருக்காங்க, சேஃப்டி எல்லாமே இருக்குது. அங்கே கொஞ்சம் ஸ்டே பண்ணுங்க.
சரி, யூஸ் பண்ணாங்கன்னா, ஏன்னா ஜனத்துங்களுக்கு கொஞ்சம் ப அச்சமா இருக்கிறதுனால கொஞ்சம் யாரும்
அங்கே போய் எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாதான் அது இல்லை இல்லை அது நல்லா சேஃபாக இருக்குது. ஆள் இருக்கிறாங்க, பகலில் போகிறாங்க, நைட்டும் அதே மாதிரி அங்கே ஸ்டே பண்ணலாம். ரெண்டு தடவை போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த இடம் சேஃபாக இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது, சேஃப். அதாவது கீழே அவ்வளோ பெரிய ஹால் லேடிஸ், மேலே பெரிய ஹால் ஜென்ட்ஸ், அது சேஃபாக இருக்குது. அதுக்காக நைட்டு வர்ற அட்டண்டன்ஸு, ப பகலில் இருக்கிற அட்டண்டன்ட் எல்லாமே அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு அதை ரெடி பண்ணியிருக்காங்க.
தண்ணி கொஞ்சம் பார்த்து இருந்தா போதும்.
தண்ணி என்ன பிரச்சனைன்னு பார்க்குறது. பட் அங்கே தண்ணி இருக்குது, சேஃப்டாகவும் இருக்குது, லைட் இருக்குது.
இங்கேருந்து வெளியில வந்தா சாப்பிட்டு வெளியில கை கழுவுறாங்க. தண்ணி அந்த அங்கேயே கை கழுவுறாங்க, அங்கேயே சாப்பிட்ற பாத்திரத்தை அங்கேயே கழுவுறாங்க, எல்லாமே அந்த இடத்துல யூஸ் பண்றாங்க.
ம்
அது தனியார் இந்த இருக்கிறதுக்கு பண்ண போதும்.
பண்ணி வெயிட்டிங் ஹால் தனியாக இருக்கு.
அந்த வெயிட்டிங் ஹாலில் பண்ணுறோம் மேடம். அந்த ப்ரொபோசல் இருக்குது மேடம். ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளை தனியாக, வாஷ் பேசின் தனியாக போடுறோம் மேடம். யூஸ்வலாக அந்த.
காம்பவுண்ட் வால் இருக்கா? சின்னதாக இருக்கு.
இது இது ஆக்சிஜன் பிளான்ட், ரெண்டுமே ஆக்சிஜன் பிளான்ட். இன்னமும் இங்கே ஆக்சிஜன் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களா? இல்லை ஸ்டோரேஜ்?
ஸ்டோரேஜ்.
ஸ்டோரேஜ்.
இது இது வந்துட்டு அந்த ஓல்டு ஹாஸ்பிட்டல். இது ஸ்கூல் ஆஃப்
நர்சிங் ஸ்கூல் otherwise எல்லாமே உங்களுக்கு அந்த சேஃப்டி இது இருக்குது சார். அந்த சைடில் லாஸ்ட்டாக இருக்குது. காம்பவுண்ட் வால் அவ்வளோதானா?
ஆமாம் சார், ஆமாம்.
இல்லை, அதுதான் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன். நீங்கள் எங்க நீங்கள் அந்த சைடு கேட் இருக்கிறீங்க, இந்த சைடு டோட்டலாக விட்டுறீங்க. ஸ்மித்தில் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன?
ரெண்டு கேட், ரெண்டு பேர் இருக்கு, ரெண்டு பேர் இருக்கு சார். இங்கே ஒரு கேட் இருக்கும், அங்கே ஒரு கேட் இருக்கும். எமர்ஜென்சினா வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும் சார். ஆக்சிடென்ட் அதிகமாகிடும் சார்.
மேனேஜே பண்ண முடியாது.
அது அப்படின்னு நிற்கலாம். போடு போடு போடு. வேறு எதுவும் கேமரா அப்படி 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 வாங்க. சொல்லுங்கப்பா. ம்.